எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடலும் உள்ளமும் நலம்தானா? நம்மளை சுற்றி எவ்வளவோ எளிய, அன்பான, இயல்பான, இலகுவான மனிதர்கள் இருக்காங்க. ரீசெண்டாக வந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் முழுக்க நிறைய நல்ல மனிதர்களை காமிச்சிருப்பாங்க. Is it practically possible? நிஜமா அப்படி நடக்குமாங்கிற கேள்வி கூட நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக நம்மளை சுற்றி இருக்கிற பார்த்தோம்னா, நம்மளை சுற்றி அந்த மாதிரி நிறைய மனிதர்கள் இருப்பாங்க. ஒரு காய்கறிக்காரங்க, ஒரு பூ விற்கிறவங்க, ஒரு பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, நம்மளோட பழகுனவங்க, எப்படியோ அவங்களால முடிந்த உதவியை சொல்லாலேயோ செயலாலேயோ பொருளாலேயோ செய்யறதுக்கு நம்மளை சுற்றி எளிய அழகான நல்ல மனிதர்கள் இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம எப்பவுமே நன்றி கடன் பட்டிருக்கணும். ஏன்னா man is a social animal, சமூக பிராணி, அவன் தனித்தெல்லாம் வாழ முடியாது. அதனால என்ன இந்த வாழ்க்கை, எனக்கு யார் இருக்கா ஏது இருக்கான்னு நினைக்காதீங்க. ஏதோ ஒரு தருணத்துல தேவதூதன் போல, தேவதைகளை போல நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய மனிதர்கள் இருக்காங்க. நம்மளை சுத்தி நிறைய மக்கள் வரணும், நம்மளை சுத்தி 4 பேர் இருக்கணும்னா முதல்ல நாம அந்த அளவுக்கு கேப்பபிளா இருக்கணும். உனக்கு நிறைய நண்பர்கள் வேண்டும் என்றால் நீ முதலில் நல்ல நண்பனாக இருன்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. எனக்காக சிந்திக்கக்கூடிய, என்னுடைய நலனை பற்றி யோசிக்கக்கூடிய, எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா வந்து நிற்கக்கூடிய ஆட்கள் 4 பேர் எனக்கு வாழ்க்கையில வேணும்னா முதல்ல நாம பிறருக்காக சிந்திக்கணும், பிறருக்கு 4 நல்ல விஷயம் செய்யணும், பிறருக்கு 4 நல்லது கெட்டதுன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போய் நிற்கணும். அப்பதான் வாழ்க்கையில நமக்கான மனிதர்கள் வருவாங்க. அவங்க பெரிய ஆட்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை, இலகுவான எளிய மனிதர்களா கூட இருக்கலாம். ஈவன் நம்ம பெரிய ஆளுங்க அவங்கெல்லாம் கிட்டவே நெருங்க முடியும்னு நினைக்கிறவங்க கூட ரொம்ப சாதாரணமா இயல்பா நம்ம கிட்ட வருவாங்க. பட் அவங்கள ரீச் பண்ற அளவுக்கு நாம வந்து அவங்களோட ஒரு எனர்ஜி ஃப்ளோல ஒரு கம்யூனிகேஷனோட இருக்கணும். அதனால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல உறவுகளுக்கு நேரம் ஒதுக்குங்க, மெனக்கெடுங்க. ஏன்னா உறவுங்கிறது சும்மா சாதாரணமா வர்றதில்லை. ஏதோ ஒரு வகையில அவங்களோட கம்யூனிகேட் பண்ணும்பொழுதுதான் நாம வந்து தொடர்புல இருக்க முடியும். அதுக்கு கண்டிப்பா நம்ம நேரம் ஒதுக்கி தான் ஆகணும். இப்ப குடும்பம் அப்படிங்கும்போது நம்ம குடும்பத்துக்கு வர வேண்டியிருக்கு, குடும்பத்துக்காக உழைக்க வேண்டியிருக்கு, மெனக்கெடுறோம்ல. குடும்பத்தை தாண்டி அடுத்த சர்க்கிள், அடுத்த சர்க்கிள்னு இருக்கு. அப்போ அதுக்கான கால அவகாசத்தை நீங்க நிர்ணயம் பண்ணுங்க. குடும்பத்துக்கு இவ்வளவு நேரம் யூஸ் பண்றோம், அப்போ குடும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய செகண்ட் சர்க்கிள் பீப்புளுக்கு எவ்வளோ டைம், தேர்ட் சர்க்கிள் பீப்புளுக்கு எவ்வளோ டைம். ஸோ நான் செகண்ட் தேர்டுன்னு யாரையும் நான் சிறுமைப்படுத்தலை. அடுத்தடுத்த வட்டத்துல நம்மளை சுற்றி நிறைய மனிதர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம நேரம் ஒதுக்கி தான் ஆகணும். கேட்டால் எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு நம்ம ஒரு சாப்பு சொல்கிறோம். பட் அது வந்து என்னை பொறுத்த மட்டும் அதை நான் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன். நம்ம நினைச்சா முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. மனுஷங்க வேணும் அப்படின்னா மெனக்கெடணும், கம்யூனிகேட் பண்ணணும், நம்முடைய அன்பை தெரிவிக்கணும், ஆதரவை தெரிவிக்கணும், நல்லது கெட்டதுக்கு நம்ம போய் நிற்கணும். அப்பதான் மனிதர்கள் வருவாங்க. ஒரு கிராமத்துல வந்து ஒரு பெரிய செல்வந்தர் இருந்திருக்கிறாரு. யார் வீட்டு விசேஷத்துக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாராம். தன்னுடைய கைத்தடி அனுப்பி வைப்பாராம். வேலைக்காரன் கொண்டு போவானா, ஐயா வந்திருக்காருன்னு கொண்டு போவானா. இதே மாதிரி எல்லா நல்லது கெட்டதுக்கு கைத்தடி அனுப்பி வச்சவனுக்கு வீட்டுல ஒரு விசேஷம்.
நிறைய பேருக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கடைசியில் பார்த்தா இந்த கல்யாண வீட்டில் 200-300 கைத்தடி வந்துச்சான், கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டாங்களாம். எங்கள் வீட்டுக்கு ஆளுக்கு பதிலாக இந்த கைத்தடி கைத்தடின்னு. அப்போது நான் அடுத்த வீட்டுக்கு கைத்தடி அனுப்பிச்சா என் வீட்டுக்கும் கைத்தடி தானே வரும். ஆக நம்மளை சுற்றி மனிதர்கள் வேணும்னு நீங்கள் நினைக்கிறவர்களாக இருந்தால் நீங்களும் பிறரோடு தொடர்பில் இருங்கள், இணைந்திருங்கள். Stay connected, spend some time to them. சரிங்களா? It's my humble request. இன்னைக்கு தோணுச்சு அதனால சொன்னேன். ஆனால் நிறைய நல்ல மனுஷங்க இருக்காங்க. சொசைட்டி ஒன்றும் அவ்வளோ மோசமானது கொடூரமானது இல்லை. சில பேருக்கு கசப்பான அனுபவங்கள் இருக்கலாம். நம்ம வந்து சொந்தக்காரங்கன்னா இப்படி, ஃப்ரெண்டுனா இப்படிலாம் யாருக்கும் முத்திர குத்த வேண்டாம். ஒரு சொந்தக்காரன் தப்பாக இருக்கனால எல்லா சொந்தமும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு நண்பன் தப்பாக இருக்கனால எல்லா நண்பனும் தப்புன்னு சொல்ல முடியாது. ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. நாம் எப்படி இருப்போமோ அப்படி இருப்போம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு மனிதர்களுக்காக முயற்சி பண்ணால் வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? மனிதர்களோடு இணைந்திருங்கள். Stay connected. Thank you. உங்கள் அன்பு சகோதரன் Aathma Chinthan ராஜசேகர்.